ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது குச்சியாக இருக்கிற ரோஸ் பிளான்ட்டு, சின்ன ரோஜா செடி நிறைய தளிர் வர்றதுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இப்போ இந்த ரோஜா செடிக்கு தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே சின்ன இப்போ சின்ன ரோஜா செடி ஏற்கனவே வாங்கினது தான். இது நட்டுட்டு சரியாக வளரவே இல்லை. இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்ட்டு. டைட்டாக இருந்தால் கூட மண் சரியாக தளிர் வராது. அதே சமயத்தில் நம்ம லூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபெர்டிலைசர் கொடுத்தோம்னா கண்டிப்பாக வரும். இப்போ கொடுக்குற ஃபெர்டிலைசர் நம்ம அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசரு கண்டிப்பாக தளிர் வரும். குச்சியாக இருக்க ரோஜா செடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் இது போல் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தளிர் வரும். பாருங்கள், இதில் வந்து நான் வந்து நீங்கள் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி இல்லை ஒரு லிட்டர் தண்ணி ப்ளெயின் வாட்ரு வச்சுட்டு, அதாவது ஸ்டவ்வில் நீங்கள் கொதிக்க வைக்கணும். ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஒரு நாலஞ்சு வாழைப்பழம் தோல் போட்டு ரெண்டு பிடி அளவுக்கு வெங்காயம் தோல், அதாவது ஆனியன் பீல்ஸும் பனானா பீல்ஸும் நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு பாதி வெந்ததுமே கொஞ்சம் காஃபி பொடி, காஃபி தூள் போடணும். காஃபி பவுட்ரு போடும்போது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது இறக்குற சமயத்தில் கூட காஃபி பவுட்ரு போடலாம் நீங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு ஆறினவுடனே நைட்டே செஞ்சு வச்சிடணும். நீங்கள் காலையில் கொடுக்க போகிறீங்கன்னா நைட்டு செஞ்சு வச்சிடணும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு, ஒரு ஒரு ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிர் ஊற்றணும். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லை சின்ன கப்பு அளவுக்கு நீங்கள் தயிர் ஊற்றிக்கலாம். கேர்டு ஊற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நைட்டுக்கே நீங்கள் நல்லா கொதிக்க வச்சது ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் கேர்டு சேர்க்கணும். தயிர் நல்லா ஆறுனதுமே காலையில் நீங்கள் எடுத்து வச்சது காலையில் தண்ணி சேர்த்து நீங்கள் செடி குத்தணும். கண்டிப்பாக தளிர் வரும். குச்சியாக இருக்கிற ரோஸ் பிளான்ட்டு கூட கண்டிப்பாக தளிர் வரும். நிறைய பிரான்ச்சஸ் எழும்பி வரும். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நம்ம தயிர், வெங்காயம் தோல், காஃபி பவுட்ரு, அதாவது வாழைப்பழம் தோல், இதெல்லாம் நம்ம நிறைய கொடுத்ததுனால நல்லா வந்து பூக்கள் வர்றதுக்கு மொட்டு வர்றதுக்கும் நம்மளுக்கு வேறு எருவெல்லாம் கூட ரொம்ப சேர்க்கணும்னு தேவையில்லை. இதுவே கொடுத்தாலே தளிர் வரும், மொட்டு வரும். இப்போ எந்த அளவுக்கு கொடுக்கணுன்னா பாருங்கள், நீங்கள் வந்து சப்போஸ் தயிர் அப்படி இல்லைன்னா பால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் தானே இல்லை, பாலும் சேர்த்து நீ நைட்டே கலந்து வச்சிடலாம். அதுவே உடஞ்சிட்டு தயிர் மாதிரி நைட்டுக்கே ஆகிடும். காலையில் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு ஊற்றணும் பிளான்ட்டுக்கு. ஆனியன் பீல்ஸு, பனானா பீல்ஸ் வந்து நல்லா வேக வைக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கருவேப்பிலை போடலாம். இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து கூட நீங்கள் இது ஒரு பிடி அது ஒரு பிடி போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் சொல்கிறேன், ஏன்னா சப்போஸ் எருவெல்லாம் நிறைய பண்ண முடியலன்னு நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். சாயில் வந்து லூஸ் பண்ணிக்கணும் கொடுக்கறதுக்கு முன்னாடி.
இதுவும் மாடியில் தான் இருந்தது. தண்ணி எல்லாம் சரியாக ஊற்றாமல் செடியெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கரெக்டாக நம்ம கரெக்டாக தண்ணி ஊற்றினா தான் மேல் சாயில் பாருங்கள் லூஸாகவே இல்லை, மேல் சாயில் லூஸாக இருக்கணும். அதுக்கு தான் நீங்கள் வந்து கொஞ்சம் மாடியில் வச்சா கூட கரெக்டாக மேல் மண் மட்டும் லூஸாக வச்சுக்கணும். அப்போ நம்ம தண்ணி ஊற்றும் போது கூட மேல் சாயில் லூஸாக தான் இருக்கும், சாயிலுக்குள்ளே இறங்கும். இந்த மாதிரி நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் எவ்வளோ கொடுக்கணுன்னாக்கா மூணு பங்கு தண்ணிக்கு ஒரு பங்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றணும். பாருங்கள், ஃபுல்லாக ஊற்றி கொஞ்சமாக கம்மி பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி. அதில் தான் நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் சேர்க்கணும். அதாவது ஒரு பங்கு சேர்த்து ஒரு மூணு பங்கு வாட்ரு, ப்ளைன் வாட்ரு. அது போல் சேர்த்துட்டு நம்ம செடி கொடுக்கும்போது ரோஸ் பிளான்ட்டுக்கு நிறைய தளிர் வரும், பூக்கள் பூக்கும். இது போல் நீங்கள் குச்சியாக ரோஸ் பிளான்ட் வச்சுருந்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தளிர் வரும். ஏற்கனவே நம்ம ரோஸ் பிளான்ட்டு பெரிய ரோஜா செடிக்கெல்லாம் நம்ம இது போல் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், கவர் ரோஜா செடி கூட நம்ம கொடுக்கலாம் இது போல். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸ் கொடுத்தா போதும். ரொம்ப ரொம்ப டார்க்காக கொடுக்கக்கூடாது, லைட்டாக தான் கொடுக்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.